குழந்தை இயேசுவின் அருளும் ஆசீரும் இங்குள்ள உங்கள் அனைவருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் இருக்க வேண்டும் என்று நம்முடைய பாசமிகு பங்கு தந்தை அருட்பணி கிளமன்ராஜ் அவருடைய பெயராலும் இருக்கின்ற அருட்சகோதரிகளின் பெயராலும் உங்கள் அனைவரையும் கிறிஸ்து பிறப்பு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கிறிஸ்து பிறப்பு நிகழ்வு நமக்கு என்ன செய்தியை கொடுக்கிறது, அல்லது நம்முடைய உள்ளத்தில் எதை இருத்தி செல்ல நாம் இந்த திருப்பலியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம்? இந்த நிகழ்வின் முக்கியமான ஒரு கருத்தை, கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை. இன்னொரு வார்த்தையில சொன்னா கடவுளால் எல்லாமே கூடும். நல்லாவே தெரியும். இதுல எத்தனை பேர் நம்ம நம்பிக்கை வச்சிருக்கோம்? கொஞ்சம் கையை தூக்க முடியுமா? கடவுளால் எல்லாம் கூடும். இன்னொரு வார்த்தை சொன்னாங்க, இன்னொரு இன்னொரு வார்த்தையில சொன்னாங்க, கடவுளால் எல்லாம் கூடும் அல்லது எல்லாம் தூக்க கலக்கம். எப்ப சாமி வண்டி வேற இருக்குது, கடவுளால் முடியாதது ஒன்றுமில்லை. ஒரே வார்த்தையில் உலகத்தை படைத்த கடவுளால் எல்லாம் கூடும். தன்னுடைய மக்களை மீட்பதற்காக கடலை இரண்டாக பிளந்த கடவுளால் எல்லாம் கூடும். தன்னுடைய மக்களுடைய தாகத்தை தீர்க்க பாறையை தட்டி தண்ணியை கொடுத்த கடவுளால் கூடும். நோய் நொடிகளிலிருந்து காப்பாற்றி தன்னுடைய மக்களை பாலும் தேனும் பொழித்த இடத்திற்கு அழைத்து சென்ற கடவுளால் எல்லாம் கூடும். வாயே பேச முடியாத திக்கு வாயனை பார் பேச வைத்த கடவுளால் எல்லாம் கூடும். இறந்த மகனை உயிர்த்தெழ வைத்த கடவுளால் எல்லாம் கூடும். கிறிஸ்தவர்களை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக் கொண்டிருந்த சவுலை பவுலாக மாற்றிய கடவுளால் எல்லாம் கூடும். ஏழை எளியவர்களை கசக்கி பிழிந்து அதிலிருந்து வருகின்ற சொற்ப வருமானத்தை வைத்து இதுதான் மகிழ்ச்சி என்று வாழ்ந்த சக்கேயுவை மனமாற்றிய கடவுளால் எல்லாம் கூடும். அப்படி என்றால் இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். சிலுவை பக்கத்தில் இருந்த அந்த கள்வனை இறுதி நேரத்தில் தன்னுடைய மோட்ச பாக்கியத்திற்கு அழைத்து சென்ற கடவுளால் கூடும் என்றால் உங்களையும் என்னையும் இந்த உலக வாழ்க்கையிலேயே மகிழ்ச்சியை அனுபவிக்க அல்லது குழந்தை பாக்கியம் நமக்கு கிடைக்க, உடல் நலம் நமக்கு கிடைக்க, விரும்பிய வேலை நமக்கு கிடைக்க, தேர்வில் நல்ல மதிப்பெண்களோடு வெற்றி பெற, நாம் எடுத்த காரியங்கள் வெற்றி பெற, குடும்பத்தில் சமாதானம் அமைதி நிலவ, நீண்ட நாள் கலக்கம் நிறைவேற, என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்த அந்த அச்சம் நம்மிடமிருந்து விலக, இன்னும் இதுபோல எத்தனையோ விண்ணப்பங்கள், அவை அனைத்தையும் ஒரு நொடி பொழுதில் நம்முடைய முயற்சி இல்லாமலே அல்லது இன்னும் உங்களுக்கும் எனக்கும் என்ன தேவை என்று நீங்களும் நானும் கேட்காமல் இருந்திருந்தாலும் கூட அவற்றையும் நினைவுபடுத்தி நமக்கு நிறைவாக தர யாரால் கூடும்? யாரால் கூடும்? ஒரே நிமிஷம் கையை தூக்கி அதை சொல்லலாமா சந்தோஷமா? என்னென்ன வரத்திற்காக நாம் இங்கே வந்தோமோ அந்த வரங்கள் அனைத்தையும் நான் நம்பிக்கையோடு இருந்தால், அன்று நான்கு பேர் ஒரு முடவனை கூரையை பீத்து உள்ளே இறக்கினார்களே, அந்த நம்பிக்கையோடு, அல்லது இன்னொரு முறை இயேசு கூறுகிறாரே, கடுகளவு நம்பிக்கை என் மீது இருந்தால் இந்த காட்டு அத்தி மரத்தை வேரோடு பெயர்ந்து போய் அந்த பக்கம் விழு என்று சொன்னாரே, அந்த கடுகளவு நம்பிக்கை நம்மிடம் இந்த நேரத்தில் இருந்தால் மலை போல நாம் எண்ணிக்கொண்டிருந்த அந்த செயல்பாடுகள் எல்லாம் நாம் முயற்சி எடுக்காமலேயே நமக்கு கிடைக்கும். அது வேலை வாய்ப்பாக இருக்கலாம், ப்ரமோஷனாக இருக்கலாம், உடல் நலனாக இருக்கலாம், அல்லது நாம் நினைத்த எந்த காரியமாக இருக்கலாம். கடவுளால் எல்லாம் கூடும். அந்த ஒரு எண்ணத்தோடு இன்றைய நற்செய்திக்கு நாம் வருவோம். கடவுளால் எல்லாம் கூடும். இன்னொரு வார்த்தையில நாம சொன்னா, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு டல்லா சொன்னா அதுக்கு ஒரு மாதிரி மீனிங் போகும். எப்படி இருந்தனா அப்படின்னு ஐயா சொன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் வரும். நீங்களும் நானும் இந்த நற்செய்தியின் இரண்டாவது பகுதியில் இடையர்களை பற்றி வாசிக்க கேட்டோம். யார் இந்த இடையர்கள்? இப்படி இருந்த இடையர்கள் எப்படி அப்படி போனார்கள்? அப்படி என்றால் இந்த இடையர்களுடைய அந்த சமுதாய பின்னணி என்ன? இந்த இடையர்களின் வழியாக, இந்த திருநாளின் வழியாக குழந்தை இயேசு உங்களுக்கும் எனக்கும் என்ன சொல்லுகிறார்? அல்லது நாம் எப்படி வாழ வேண்டும்? இந்த இடையர்கள் நமக்கு எந்தெந்த வழிகளிலெல்லாம் முன்மாதிரியாக இருக்கின்றார்கள்?
குழந்தை இயேசு பிறந்த அந்த காலகட்டத்தில் இடையர்கள் என்றால் மதிப்பில்லாதவர்கள், பண்பில்லாதவர்கள், நாகரிகம் தெரியாதவர்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள், ஓட்டு போட உரிமை இல்லாதவர்கள், தலைவர்களாக ஒரு போட்டியில் நிற்க தகுதி இல்லாதவர்கள், ஊரெல்லாம் சேர்ந்து விழாக்கள் கொண்டாடும் பொழுது அங்கே கலந்து கொள்ளக்கூடாதவர்கள், எந்த ஒரு நல்லது கெட்டதிலும் அவர்கள் முன்னே நிற்க கூடாது. ஏனென்றால் அவர்கள் இடையர்கள். அப்படி என்றால் இந்த இடையர்கள் யார்? அந்த காலத்தில் இருந்த செல்வந்தர்கள் யாருக்கெல்லாம் நூறு, இருநூறு, ஐநூறு, ஆயிரம் ஆடு மாடுகள் இருக்கிறதோ, ஒட்டகங்கள் இருக்கிறதோ, கண்ணுக்கு எட்டிய தூரம் நிலங்கள் இருக்கிறதோ, நிறைய குழந்தை செல்வத்தை வைத்திருக்கிறார்களோ அவர்களை பணக்காரர்கள் என்றார்கள். இன்றைக்கு நாம நம்முடைய பணத்தையும் நகையும் சொத்தையும் காரையும் வச்சு நாம செய்யற வேலையை வச்சு பணக்காரன் என்று சொல்லுகின்றோம். ஆனால் அந்த காலத்தில் யாருக்கெல்லாம் ஆடு மாடுகள் அதிகமாக இருக்கிறதோ, ஒட்டகங்கள் அதிகமாக இருக்கிறதோ, அடிமைகள் இருக்கின்றார்களோ, நில புலங்கள் இருக்கிறதோ, ஒரு குடும்பத்தில் அதிக உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அவர்களைத்தான் செல்வந்தர்கள் என்று அழைத்தார்கள். இப்படிப்பட்ட இந்த செல்வந்தர்கள் தங்களுடைய ஆடு மாடு ஒட்டகங்களை மேய்ப்பதற்காக கூலிக்கு வேலையாட்களை அமர்த்துவார்கள். டெய்லி கூலி கிடையாது, வருடாந்திர கூலி அல்லது வாழ்நாள் கூலி, ஆயுட்கால கூலி. என்னுடைய தோட்டத்தில் வந்து என்னுடைய ஆடு மாடுகளை மேய், உனக்கும் உன்னுடைய சந்ததியினருக்கும் நான் உணவு அளிக்கின்றேன், பாதுகாப்பை கொடுக்கின்றேன், மீதி எந்த உரிமையும் நீ கோர முடியாது. அந்த நாய்க்கு எப்படியோ அதேதான் நீயும். இதுதான் இடையர்களுடைய வாழ்க்கை. வீட்டில் இருக்கின்ற நாய் கூட எஜமானுடைய சாப்பாட்டிலிருந்து கீழே விழுகின்ற சிறு துண்டுகளை உரிமையோடு உண்ணும். ஆனால் இந்த இடையர்களுக்கு அந்த உரிமை கிடையாது. ஏன் உரிமை கிடையாது? இந்த இடையர்களை மக்கள் கண்டாலே விலகி போவார்கள். நீங்களும் நானும் நம்முடைய சமுதாயத்தில் பார்த்திருப்போம். எவனாவது ஒருவன் தொடர்ந்து கெட்டதையே செய்கிறான் என்றால், சமுதாயத்திற்கு அழிவை ஏற்படுத்துகிறான் என்றால், அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அவனை பார்த்த உடனே துஷ்டனை கண்டா தூரம் ஒதுங்க நாம் ஒதுங்கி போய் விடுவோம். அவனிடம் பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்ள மாட்டோம். அவனை ஏற்கனவே நான் கூறினேனே, சக்கேயு இதே கேரக்டர் தான். ஏழைகளை கசக்கி பிழிந்து அவர்களிடமிருந்து வரியை பிடுங்கி ஆயிரம் ரூபாய் வரியை பிடுங்குகிறான் என்றால் இருநூறு ரூபாய் தன்னுடைய ரோமை சாம்ராஜ்யத்திற்கு கொடுத்துவிட்டு எட்நூறு ரூபாயை ஆட்டையை போட்டு விடுவான். இதுதான் இவனுடைய வாழ்க்கை. அப்படி இருக்கும் பொழுது அந்த சக்கேயுவை பார்த்து அவனுடைய ஒருவேளை அவனுடைய மனைவியே என்ன போய் இந்த மாதிரி காசுக்காக இந்த கீழ்த்தரமான வேலை செய்கிறார் என்று கேட்டிருக்கலாம்.
அவனுடைய குழந்தைகள், மகன்கள், மகள்கள், அப்பா உன்னை அப்பான்னு சொல்றதுக்கே எங்களுக்கு வெக்கமா இருக்கு. நான் போய் என் பையனுடைய ஃப்ரெண்ட்ஸோட நாங்கெல்லாம் பழகும் பொழுது, விளையாடும் பொழுது, அங்க இருக்கிற என்னுடைய ஃப்ரெண்டு எங்க வீட்டுல இருக்கிற அடமானம் வச்சுட்டு தான் அவங்க அப்பாவுக்கு வந்து வட்டியை கட்டணும், வரியை கட்டணும், இதுல போய் நீ பொழைக்கிறீங்களே உங்க குடும்பம் என்று என்னை ஏய்க்கிறான் என்று அந்த சக்கேயுவினுடைய மகனே சக்கேயுவை பார்த்து கேள்வி கேட்டிருப்பான். ஆனால் அந்த சக்கேயு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற அந்த மமதையில் தன்னுடைய அந்த மான மரியாதையை இழந்து நடைப்பிணமாக அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தான். இறைவன் எனக்கு தேவையில்லை, கோயில் குளம் எனக்கு தேவையில்லை, பக்தி எனக்கு தேவையில்லை, ஆன்மீகம் எனக்கு எதற்கு, எதற்கு நான் கோவிலுக்கு போக வேண்டும்? சொத்து சுகங்களுக்காகத்தானே, அது எனக்கு நிறைய இருக்கிறது. நான் அந்த குடும்பத்தை போய் நீ இன்னும் வரி கட்ட, உன் கணக்குல இவ்வளவு பாக்கி இருக்கு, நீ கொடு, இல்லை என்றால் உன்னுடைய அந்த பொருட்களை எல்லாம் ஜப்தி செய்து விடுவேன் என்று மிரட்டினேன் என்றால் அடுத்த நிமிடம் எனக்கு கட்டுக்கட்டாக பணம் வரும். உட்கார்ந்த இடத்திலிருந்தே என்னால் காடுகளை வாங்க முடியும், பொருட்களை வாங்க முடியும், சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு கடவுள் தேவையில்லை என்று கடவுளை விட்டு அகன்று சென்றான். அதனால் அந்த ஊரே அவனை காரி துப்பியது. அதனால் தான் இயேசுநாதர் அவனுடைய வீட்டிற்கு போக வேண்டும் என்று கூறிய உடனே போய் போய் இந்த பாவி வீட்டுக்கு இயேசுநாதர் போறாரு. எத்தனை ஏழைகளை கசக்கி பிழிந்தவன், எத்தனை ஏழைகளுடைய வயிற்றை அடித்தவன், இவனுடைய வீட்டுக்கு போய் போறாரே. அது போலத்தான் இந்த இடையர்களுடைய வாழ்க்கையும் இருந்தது. இடையர்கள் எப்படிப்பட்டவர்கள்? தன்னுடைய எஜமானை மகிழ்விக்க வேண்டும் என்ற அந்த ஒரே காரணத்திற்காக, அல்லது தன்னுடைய எஜமானுடைய பார்வையில் நாம் நல்ல ஊழியன் என்று காண்பிப்பதற்காக, அல்லது தன்னுடைய எஜமானிடமிருந்து கொஞ்சம் சலுகைகளை தனக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய எஜமானுக்கு யார் எதிரிகளாக இருக்கிறார்களோ, ஒருவேளை அவன் தம்பி குடும்பமாக இருக்கலாம், சித்தப்பன் குடும்பமாக இருக்கலாம், பெரியப்பன் குடும்பமாக இருக்கலாம், அல்லது எஜமானுக்கு ஈக்குவலா இன்னொரு பணக்காரனாக இருக்கலாம். இந்த இடையர்கள் தன்னுடைய எஜமானுடைய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆட்டு மந்தைகளையும் மாட்டு மந்தைகளையும் ஒட்டகங்களையும் இரவில் ஓட்டிக் கொண்டு போய் தன்னுடைய எஜமானுக்கு ஆகாமல் இருக்கின்ற, அல்லது தன்னுடைய எஜமானிடம் சண்டையிட்டு பேசாமல் இருக்கின்ற, அல்லது தன்னுடைய எஜமானை விட பெரிய பணக்காரன் என்று சொல்லிக் கொள்கின்ற அந்த மனிதர்களுடைய தோட்டத்தில் தன் இந்த ஆடு மாடுகளை எல்லாம் விட்டு மேய்க்க வைத்து அந்த விவசாயிக்கு அல்லது தன்னுடைய எஜமானுடைய விரோதிக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துபவர்.
இதுதான் இவர்களுடைய வாழ்க்கையாக இருந்தது. இரவிலெல்லாம் அடுத்தவர்களுடைய வயல்வெளிகளில் ஆடு மாடுகளை விட்டு மேய்க்க வைப்பது, நஷ்டத்தை ஏற்படுத்துவது, காலையில் அந்த இடத்திலிருந்து ஆடு மாடுகளை ஓட்டி மலை பக்கம் சென்று விடுவது, இது போல வேலைகளை ஈடுபட்டிருந்த இவர்கள் சமுதாயத்தில் யாரும் மதிப்பு கொடுக்கவில்லை, அங்கீகாரம் கொடுக்கவில்லை. நேச்சுரலா இவர்களுக்கு படிக்க தெரியாது, நாகரிகம் தெரியாது. இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் இந்த ஆடு மாடு ஓட்டகம், இவர்களை மேய்க்க வேண்டும். அப்படித்தான் இந்த இடையர்களும் அந்த குறிப்பிட்ட நாளில் ஒன்றாக சேர்ந்து, அதாவது நாலு ஐந்து அல்லது பத்து செல்வந்தர்களுடைய இடையர்கள் எல்லாம் ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு மலைப்பாங்கான பகுதிக்கு செல்கிறார்கள். நம்முடைய அந்த காலகட்டத்தில் ஏதோ காலை ஒன்பது மணிக்கு ஒரு ஆட்டையோ மாட்டையோ அவிழ்த்து கொண்டு போய் ஏரி பக்கம் மேய்ச்சிட்டு திரும்ப சாயந்தரம் கூட்டிட்டு வர வழக்கம் கிடையாது. அன்று தன்னுடைய எஜமானிடம் எவ்வளவு ஆடு மாடுகள் இருக்கிறதோ அதை எல்லாம் மலைப்பாங்கான இடத்திற்கு ஓட்டி கொண்டு போக வேண்டும். ஒரு ஒரு மாதம், இரண்டு மாதம், மூன்று மாதம் அங்கேயே இருந்து அவர்கள் அந்த ஆடு மாடுகளை மேய்க்க வேண்டும். இந்த சமயத்தில அப்ப எவ்வளவு உண்மையா இருப்பாங்க. எத்தனையோ ஆடு மாடுகள் குட்டிகளை இன்று இருக்கும். இவர்கள் என்ன செய்வார்கள்? இந்த இடையர்கள், எஜமானுக்கு நான் நைட்டு ஃபுல்லா பகல் ஃபுல்லா என் குடும்பம் வம்சாவளி பேர பிள்ளைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிற வேலை நான் கேட்டா ஒண்ணு கூட தர மாட்டேங்கிறான் அப்படி என்று அவனுக்கு என்ன கணக்கா தெரிய போகுது. ஐம்பது வந்து இன்னொருத்தர் வித்து போவான், இன்னொன்னு ஐம்பது யாருக்காவது வித்துருவாங்க, செலவு காசுலயே வித்து போவாங்க. எஜமானு கேட்டா அவ்வளவுதான் எஜமான. இல்ல ஒரு சில பேர் வேற கணக்குல புளின்றோமே, அவன் கணக்கா கேட்டானா ஆனா நைட்டு தூங்கிட்டு இருந்தா புலி வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு. இது போல ஏமாற்றி தன்னுடைய எஜமானுக்கே துரோகம் செய்து கொண்டிருந்தவர்கள் இந்த இடையர்கள். இப்படிப்பட்ட இந்த இடையர்கள் எப்படி மாறுகிறார்கள் என்றால், கடவுள் பிறந்த அந்த செய்தி வானதூதர்கள் வழியாக அவர்களுக்கு அறிவிக்கப்படும் பொழுது அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் தான் அவர்கள் அஞ்சுகிறார்கள், அவர்கள் பயப்பட்டார்கள். இவர்கள் ஆன்மீகம் என்றால் என்ன என்று தெரியாது, கடவுள் என்றால் என்ன என்று தெரியாது, நல்லது கெட்டது என்ன தெரியாது. எப்படி அந்த சக்கேயு மானங்கெட்ட பொழப்பு பிழைத்தானோ அதே போல இவர்களும் கேடு கெட்ட பிழைப்பை தான் பிழைத்துக் கொண்டிருந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதுதான் சரி என்றும் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது இங்கு வானதூதர் தோன்றியதை பார்த்து இவர்கள் கலக்கம் அடைகிறார்கள். அவர்கள் வானதூதர் என்று கூட அவர்களுக்கு தெரியவில்லை. அதனால் அஞ்சுகிறார்கள், என்னமோ ஏதோ நம்முடைய உயிருக்கு ஆக போகிறது. நேற்று தினம் புலி வந்தது, இரண்டு குட்டிகளை தூக்கி சென்றது. அங்க அந்த கரடி வந்தது, ஒன்றை தூக்கி சென்றது. அதுபோல இங்கே தோன்றியிருப்பவர் நம்மை தூக்கி செல்ல வந்திருக்கிறாரோ என்ற அச்சத்தில் கூட அவர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த வானதூதர் இவர்களை பார்த்து முதலில் அஞ்சாதீர்கள் என்று கூறி இவர்களுடைய உள்ளத்தில் அமைதியை ஏற்படுத்துகிறார். வேற எதுவுமே கிடையாது. உள்ளத்தில் கலக்கமுற்றிருந்த, உள்ளத்தில் தன்னை குறைவாக அவர்களே நினைத்துக் கொண்டிருந்த இடையர்களை திடப்படுத்தி அஞ்சாதீர்கள். தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டை விட்டுட்டு ஒரு ஆட்டுக்காக தலைவன் தேடி போனானே, அந்த தொலைந்து போன ஆடுகள் தான் நீங்கள். வாழ்க்கை முழுவதுமாக நல்ல வாழ்க்கை வாழ்கிறார்களே, அவர்கள் எப்போதும் நன்றாகவே இருப்பார்கள். ஆன்மீகத்திலும் சரி, தம்முடைய செயலிலும் கடமையிலும் சரி, அவர்கள் என்றைக்குமே நன்றாக இருப்பார்கள். நான் அவர்களை பார்க்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏனென்றால் எப்பொழுதும் அவர்களுக்கு என்னுடைய ஆசீர் கிடைக்கும். ஆனால் என்னுடைய பார்வையில் இருந்து தொலைந்து போன ஒரு ஆடாகிய இந்த இடையனை பார்க்கத்தான் நான் வந்தேன். ஒருவேளை என்னுடைய பெயரை வைத்து நான் என்னுடைய வாழ்க்கையில் தவறாக வாழ்ந்திருந்தால் அலெக்ஸ் என்ற இந்த இடையனை பார்க்க அந்த வானதூதர் தோன்றினார். அந்தோணி என்கின்ற அந்த தொலைந்து போன ஆட்டை தேடி அந்த வானதூதர் தோன்றினார். இந்த அருட்சகோதரி ஒருவேளை அந்த இடையனை போல உள்ளம் கலங்கி இருந்தால் அவரை தேற்ற அந்த வானதூதர் தோன்றினார். அந்த சமண மேரி ஒருவேளை இந்த இடையனை போல என்ன செய்வது என்று தெரியாமல் அஞ்சி இருக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த வானதூதர் தோன்றி, அஞ்சாதிருங்கள், உங்களுக்கு என்ன தேவை அதை நிறைவாக உங்களுடைய மனது அமைதியாகும் வரை கடவுள் உங்களுக்கு தருவார், வாருங்கள். இந்த தொலைந்து போன ஆட்டுக்குட்டியை தேடிதான் அந்த மீட்பர் பிறந்திருக்கின்றார், வாருங்கள் என்று வாழ்வை இழந்த, மானத்தை இழந்த, மரியாதையை இழந்த, சமுதாயத்தில் ஓரம் கட்டப்பட்ட அந்த இடையர்களை அழைத்து, எப்படி இருந்த இவங்க இன்றைக்கு முதல் முதலாக பிறந்த குழந்தை இயேசுவை, கடவுளை பார்க்கின்ற அந்த பாக்கியத்தை பெற வைக்கின்றார் வானதூதர். கடவுளால் எல்லாம் கூடும். பாவியாகிய இடையர்களை எப்படி தன்னுடைய திருச்சபையை அடுத்து, அதாவது நற்செய்தியை அறிவிக்கின்ற முதல் தூதுவர்களாக கடவுள் ஏற்கின்றார். இயேசுநாத சீடர்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்களை எல்லாம் அபிஷேகப்படுத்தி அனுப்பிவிடுறது இரண்டாவது. ஆனால் அன்றே இடையர்கள் நற்செய்தியை அறிவிக்கின்ற தூதுவர்களாக வானதூதரின் வழியாக இறைவனுடைய ஆசீரை பெற்று அனுப்பப்படுகிறார்கள். அன்று அவர்கள் அந்த நற்செய்தியை அறிவித்ததனால் தான் இன்று நான் இங்கே இருக்கின்றேன், உங்களுடைய பங்கு தந்தை இங்கே இருக்கின்றார், அருட்கன்னியர்கள் கேரளாவிலிருந்து இங்க வந்திருக்கிறாங்க. இங்க நீங்க எல்லாம் நாமெல்லாம் கூடியிருக்கிறோம்னா அந்த இடையர்கள் செய்த அந்த நற்செயல் தான் நற்செய்தியை அறிவித்தார்கள்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த இடையர்களை காட்டிலும் நாம் அப்படி ஒன்றும் பாவிகள் கிடையாது. ஆனால் அந்த இடையர்களே மனம் மாறும் பொழுது, அந்த இடையர்களே நல்லவர்களாக இருக்கும் பொழுது, ஒன்றுமே படிப்பறிவு இல்லாமல் இருக்கின்ற அந்த இடையர்களே குழந்தை இயேசுவின் நற்செய்தியை அறிவிக்கும் பொழுது, இவ்வளவு படிப்பறிவு உள்ள, இவ்வளவு நாகரிகம் உள்ள, இவ்வளவு செல்வாக்கு வைத்துக் கொண்டு நாம் எந்த விதத்தில் நற்செய்தியை அறிவிக்கின்றோம்? நம்முடைய வார்த்தையின் வழியாக, நம்முடைய செயலின் வழியாக, நம்முடைய முன்மாதிரியான நடத்தையின் வழியாக நாம் நற்செய்தியை அறிவிக்கின்றோமா? ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சியின் வழியாக எப்படியெல்லாம் நற்செய்தியை அறிவிக்க முடியும்? இயேசுநாதர் ஊர் ஊராக சென்று நற்செய்தியை அறிவித்தார். சீடர்கள் நற்செய்தியை அறிவித்தார்கள். தோமா எல்லா இடங்களுக்கும் நம்முடைய நாட்டிற்கும் வந்தார். அதுபோல நாம் இன்றைய காலத்தில் நற்செய்தியை அறிவிக்க முடியுமா? ஒரு பெரிய கேள்விக்குறி. அதை திருச்சபை நம்மிடம் எதிர்பார்க்கவில்லை. நமக்கு நாமே நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் நாம் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். எப்படி அறிவிப்பது? ஒரு சின்ன கதை. அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஃபாரின்ல வேலை செய்யறாங்க. நல்ல வருமானம். தன்னுடைய மகனை தாத்தா கிட்ட விட்டுட்டு போறாங்க. அவன் நம்ம ஊர்ல இருக்கிறான், நம்ம ஏரியாவில். இது போல கிறிஸ்துமஸ் வருது. பாட்டி ஏற்கனவே இறந்துட்டாங்க. தாத்தா என்ன பண்றாரு, ஒரே பேரன். அந்த பேரன் வந்து அடிக்கடி அவனுக்கு அடிக்கடி ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பாரு, எல்லாமே பண்ணலாம். ஏன்னா ரெண்டு பேரும் நல்லா செல்வாக்காரங்க. இவர் தாத்தாவும் நல்லா பெரிய போஸ்ட்ல இருந்து ரிட்டையர் ஆனவர். அப்படி இருக்கும்பொழுது தாத்தா என்ன பண்றாரு, சரி நம்ம பேரனுக்கு அப்பா அம்மாங்கிறது பார்சல் அனுப்புவாங்க, இருந்தாலும் நாம நல்லா அவனுக்கு பிடிச்ச காஸ்ட்லி ட்ரெஸ்ஸு காஸ்ட்லி கேக்காக வாங்கிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்ட்டு விரும்புறாரு. விரும்பிட்டு அவர் என்ன பண்றாரு, பேரனை பார்க்குறாரு. பேரன் நல்லா அசந்து போய் தூங்கிட்டு இருக்கிறான். உடனே அவர் நேராக அவரே கடைக்கு போறாரு. ஏன்னா அடிக்கடி ட்ரெஸ் எடுத்துக்கிறனால பையனுடைய சைஸ் தெரியும், அவரே போய் எடுத்துட்டு வந்துடுறாரு. அவனுக்கு பிடித்த நல்லா கேக்கு நல்லா பெருசாக எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்து பையனை அப்படியே டேபிள் மேலே வச்சுட்டு, டேய் போய் குளிச்சுட்டு வாடா அப்படின்னு கூப்பிடுறாரு. அவன் குளிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். உடனே தாத்தா, நீங்க என்ன குழந்தைங்களுக்கு எப்படி ஆசை வார்த்தை கூட்டிங்களோ அந்த மாதிரி தாத்தா வந்து பேரனை பார்த்து, டேய் உனக்கு வர பிடிச்ச ட்ரெஸ்ஸு காஸ்ட்லி ட்ரெஸ்ஸு ரெண்டு வாங்கிட்டு வந்துருக்கிறேன்டா, அதே போல் கேக்கு வாங்கிட்டு வந்துருக்கிறேன், வா நீ போட்டுக்கிட்டு நம்ம பூசைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சின்ன பையன் ஏழாவது எட்டாவது தான் படிப்பான். அவன் என்ன பண்ணுறான், வந்து அந்த ரெண்டு ட்ரெஸ்ஸையும் போ தூக்கி எறிகிறான். கேக்கை காட்டுறாரு, கேக்கை அப்படியே காலில் உதைக்கிறான். இவனுக்கு ஒன்றும் புரியல, எப்படி இந்த பையனை அமைதிப்படுத்துறது, என்னத்துக்காக இந்த மாதிரி கோவப்படுறான், ஒண்ணுமே தெரியல தாத்தாவுக்கு. உடனே இவனை எந்த வார்த்தையை சொல்லி அவன் கேட்குற மாதிரி இல்லை. சரி கண்ணு, நீ ரொம்ப கோபமா இருக்கிறன்றது மட்டும் எனக்கு தெரியுது, பட் எதனால கோபமா இருக்கிறது எனக்கு தெரியல. சரி வா அப்படியே போகலாம், கோயில் பக்கமாவது போகலாம், சும்மா வா, அங்கே உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாண்டுட்டு இருப்பாங்க, நீ பார்க்கலாம் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போறான். கோயில் கூட்டிகிட்டு போகும்போது அந்த கோயில் திறந்துருக்கு. உள்ள பார்த்தா ஒரு சிறுவன் அழுதுட்டு இருக்கிற சத்தம் கேட்குது. அவனும் என் கூட இவன் வயசு தான், ஏழாவது எட்டாவது படிக்கிற வயசு தான். உள்ள ஒரு சின்ன பையன் முட்டி போட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கிறான், அழுதுட்டு நல்லா அழுகிற சத்தம் கேட்குது. இயேசுநாதரே, எனக்கு அப்பா அம்மா இல்லை, அவங்க முகத்தை கூட நான் பார்த்ததில்லை, இது வரைக்கும் எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு கிறிஸ்துமஸ் கூட நான் ஒரு ட்ரெஸ்ஸு போட்டதில்லை. நீ விரும்புனீன்னா உனக்கு எத்தனையோ ட்ரெஸ்ஸு கிடைக்குது நல்லா வெள்ளை வெள்ளை வெள்ளையா, ஆனால் நீ விரும்புனீன்னா எனக்கு ஒரு ட்ரெஸ் எப்படியாவது நீ கொடு அப்படின்னு அவனுடைய ஏக்கத்தில் அவன் அழுது கொண்டிருக்கின்றான். இந்த அழுது கொண்டு இருக்கிறத பார்க்கறதுக்கு கரெக்டாக அழுதுட்டு இந்த மாதிரி வாய் விட்டு அவன் அழுது கொண்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிறான். அவனுக்கு தெரிந்த வார்த்தை. இந்த சமயத்துல இந்த சிறுவனும் அந்த தாத்தாவும் உள்ள என்றாவான். உள்ள என்றான உடனே இந்த அழுகையோடு சேர்ந்த இந்த ஜெபத்தை இந்த சிறுவன் கேட்கிறான். அது வரைக்கும் உடல் கரன்னு கத்திட்டு வந்தவன் இதை கேட்டோடனே ஒரு பாதி ஆஃப் ஆயிடுறான். பாதி ஆஃப் ஆகிறத தாத்தா பார்த்துறாரு. உடனே ஓகே, இனிமே இவனுக்கு புத்திமதி சொல்ல தேவையில்லை, ஏதோ அவனை தொட்டிருக்கு அப்படின்ட்டு சரி வாக்குங்க நம்ம அப்படியே போகலாம் அப்படின்ட்டு அப்படியே வெளியே கூட்டிகிட்டு போறாரு. வழக்கமாக அந்த பக்கம் போற தெரு பக்கமாக போகும்போது ஒரு சிறு பையன் அவங்க அப்பா கிட்ட, அப்பா சோறு கொடுப்பா, என்னால பசி தாங்க முடியலப்பா, சோறு கொடுன்னு நான் கேட்டேன்னா நீ அந்த தட்டில் என்ன பண்ணிருக்கிற, மூணு நாளைக்கு முன்னாடி நாத்தடிச்ச சோத்தை வச்சிருக்கிற, நான் என்னப்பா செய்யறது அப்படின்னும் பொழுது அந்த தந்தை, டேய் என்னால் இதை தடை செய்ய முடிச்சு, மூணு நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் அரிசி காய்ச்சிச்சு, அதை ஏதோ கஞ்சி காய்ச்சி வச்சேன்டா, அதை கூட நான் குடிக்கல, நீ வெறும் பட்டினியா இருக்கக்கூடாதுன்னு தாண்டா மூணு நாள் ஆனாலும் அதை எடுத்து வச்சேன், நம்மகிட்ட கிடைச்சது அவ்வளோ தாண்டா குடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத இந்த சிறுவன் பார்க்கிறான். அப்படியே ஸ்டன்னாய் போய் நிற்கிறான். ஸ்டன்னாய் போய் நின்ன உடனே அங்கே யோசிக்கின்ற தாத்தா வரல, வா போகலாம் நம்ம வீட்டு பக்கம் போகலான்னும் போது அங்கே ஒரு வீட்டில் அந்த பெற்றோர்கள் தங்களுக்கு பிறக்கின்ற குழந்தை முதல் குழந்தை ஆணாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் இருந்த பொழுது பிறந்த குழந்தை பெண்ணாக பிறந்திருக்கிறது. அந்த குழந்தையை அடிப்பதும் உதைப்பதுமாக இருந்திருக்கிறார்கள். அந்த குழந்தையோட கை சூப்புற வயசுல இந்த மூதேவி எதுக்கு என் குடும்பத்தில் வந்து பிறந்தது, என்று உதைத்து வெளியே தள்ளுகிறார்கள். அந்த வெளியே தள்ளின அந்த சின்ன மூணு வயசு நாலு வயசு குழந்தை இவன் காலுக்கு வந்து விழுவுது. அதுக்கு மேல இவனால என்ன பண்றதுன்னு தெரியல. நேரா அது வரைக்கும் மெதுவா போயிட்டு நேரா வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போனோடனே தாத்தாவுக்கு ஒன்றும் புரியல, ஏன்னா இவ்வளவு வேகமா போறானே. போன உடனே தாத்தாவை கட்டி பிடிக்கிறான். தாத்தா என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு எங்க தூக்கி எறிஞ்சாலும் அந்த ரெண்டு ட்ரெஸ்ஸையும் எடுத்து போறான். வாங்க தாத்தா திரும்ப கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நேராக கோயில் கூட்டிட்டு வரான். அந்த கோயிலில் அந்த சிறுவன் ட்ரெஸ்ஸு கிடைச்சா தான் நான் கோயிலை விட்டு வெளியே போகணும்னு அழுதுட்டு இருந்த அந்த சிறுவனை பார்த்து அவனுக்கு இவன் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு விடுறான். போட்டுட்டு கட்டி பிடிக்கிறான். இவனுக்கு இன்னொரு ட்ரெஸ்ஸை அவன் போட்டு விடுறான். கட்டி அடுத்து அந்த விலை உயர்ந்த கேக்கை எடுத்துட்டு போய் அந்த பையன் சாப்பாடு இல்லாத இருந்தான் பாருங்க, அந்த பையனோட வீட்டில் உட்காந்து சாப்பிட்டு மீதி அவங்க அப்பாவுக்கும் கொடுத்துட்டு அவங்க கூட விளையாண்டுட்டு அப்படியே வரான். வந்துட்டு அடுத்து இந்த குழந்தை எட்டி உதைச்சாங்க பாருங்க அப்பாவும் அம்மாவும். தாத்தா நீங்க எதுவும் நினைக்கணும்னா நான் வீட்டுக்கு ஒரே பையன் தானே, இதை நம்ம தாத்தையா தங்கச்சியா எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய தூக்குறான். அந்த தாத்தாவுக்கு கண்ணு தண்ணி அப்படியே வருது. என்னுடைய பேரனா இது போல மாறி இருப்பது என்று. இடையர்களை மாற்றிய அதே கடவுள், இந்த சிறுவனை மாற்றிய அதே கடவுள் உங்களையும் என்னையும் மாற்றுவாரா மாற்ற மாட்டாரா? ஆமென்.